வெளியான மாபெரும் ஊழல், யார் அந்த புள்ளி? மொத்தமாக சிக்கும் முக்கிய தலைகள். திமுக தலையில் இடியை இறக்கிய செய்தி. தமிழகத்தில் யார் அந்த சார் விவகாரம் பெரும் புயலை கிளப்பியது. இதேபோல் தற்போது யார் அந்த புள்ளி என புது பூதம் கிளம்பியிருக்கிறது. விவசாய உரங்களை பதுக்கி வைத்து பிளாக்கில் விற்று வருகிறார்கள். இதில் திமுகவின் பெரிய புள்ளி இருப்பதாக செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள சிட்கோ தொழிற்பேட்டையில் ஒரு குடோனில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 28 டன் யூரியா மூட்டைகள் கடந்த 21ஆம் தேதி காவல்துறையால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக திமுக ஒன்றிய மாணவரணி துணை அமைப்பாளர் ராஜ்குமார், கோவில்பட்டி நாடார் உறவின் முறை சங்கத் தலைவர் பழனிசெல்வம், குடோன் உரிமையாளர் வள்ளுவன், கணேசன் ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதுகுறித்து விசாரிக்க மத்திய விவசாயத்துறை அமைச்சகத்திற்கு கோரிக்கைகள் எழுந்துள்ளது. கோடிக்கணக்கில் ஊழல் நடந்து வருவதாகவும் புகார்கள் எழுந்திருக்கிறது. மத்திய அரசு பொது விநியோக திட்டத்தின் கீழ் வேளாண் பணிக்காக விவசாயிகளுக்கு மானிய விலையில் யூரியா வழங்கி இருக்கிறது. மத்திய அரசு விவசாயிகளுக்கு ஒரு மூட்டை யூரியாவை 266 ரூபாய்க்கு சொசைட்டியில் மானிய விலையில் விற்கிறது. ஆனால் அதே உரமூட்டையை பதுக்கி வைத்து 2000 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய் வரையிலான விலையில் முறைகேடாக தொழிற்சாலைகளுக்கு விற்கப்படுவதோடு இலங்கைக்கும் கடத்தப்பட்டு வருகிறது. தற்போது விவசாயிகள் வயிற்றிலும் அடிக்க தொடங்கிவிட்டார்கள். உதாரணமாக ஒரு விவசாயிக்கு 2 மூட்டை உரம்தான் தேவை என்றால் அவரது ஆதார் எண்ணில் 20 மூட்டைக்கான எண்ணிக்கையை சம்பந்தப்பட்ட அலுவலர் கணினியில் பதிவு செய்து விடுகிறார். 2 மூட்டைகள் விவசாயிகளுக்கு, மீதமுள்ள 18 மூட்டைகள் தனிப்பதுக்கல் கணக்கு. இந்த ஆண்டு போதிய மழை இல்லாததால் செயற்கை உரங்களை விவசாயிகள் பெரிதாக பயன்படுத்தவில்லை. அதனால் கூட்டுறவு கடன் சங்கங்களில் இருப்பு வைக்கப்பட்டிருந்த மூட்டைகளை குறிவைத்தே இந்த மோசடி நடந்திருக்கிறது. கூட்டுறவு கடன் சங்க செயலாளர்கள், வேளாண் அதிகாரிகள் ஆகியோரின் துணை இல்லாமல் இந்த மோசடி நடந்திருக்க வாய்ப்பே இல்லை என குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இந்த நிலையில் ஈரோடு மாவட்ட குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வு பிரிவு போலீசாருக்கு பிளாக்கில் உரம் விற்பனை செய்வதாக தகவல் கிடைத்தது. இதையடுத்து அப்பிரிவு டிஎஸ்பி வடிவேல் தலைமையில் ஆய்வாளர் சுதா, உதவி ஆய்வாளர்கள் மேனகா, ஆறுமுக நயினார், பெருமாள், சதீஷ்குமார் மற்றும் வேளாண்மைத்துறை அதிகாரிகள் ஈரோடு மாவட்டம் பேரோடு அருகே பி மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள கிடங்கில் சோதனை நடத்தினர். அங்கு மத்திய அரசால் வழங்கப்படும் யூரியா மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது கண்டறியப்பட்டது. யூரியாவை பதுக்கி வைத்ததாக பவானியைச் சேர்ந்த 54 வயதான அகமது அலி என்பவரை காவல்துறையினர் கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் மானிய விலையில் வழங்கப்படும் யூரியாவை கடத்தி வந்து பதுக்கி வைப்பதற்காக கிடங்கை வாடகைக்கு எடுத்ததும் யூரியாவை வேறு மூட்டையில் அடைத்து விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. கிடங்கில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 93.22 டன் யூரியாவையும் கடத்தலுக்கு பயன்படுத்திய 2 லாரிகளையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். அகமது அலி கொடுத்த தகவலின் பேரில் வேறு இடத்தில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 91.8 டன் யூரியா மற்றும் 3 லாரிகளையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். மொத்தமாக 185 டன் யூரியா 5 லாரிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. உர ஊழல்கள் பெரிதளவில் வெடிக்க தொடங்கியிருக்கிறது. இதுகுறித்து விசாரிக்க மத்திய விவசாயத்துறை அமைச்சகத்திற்கு கோரிக்கைகள் எழுந்திருக்கிறது. விரைவில் பல முக்கிய புள்ளிகளை தட்டி தூக்க தயாராகி இருக்கிறதாம் மத்திய அரசு. கோவில்பட்டியில் பதுக்கிய விவகாரத்தில் திமுக நிர்வாகி மட்டுமல்லாமல் பலரும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். யார் அந்த சார் என்பது போல யார் அந்த புள்ளி என்பது இதில் கேள்வியாக இருக்கிறது. எனவே வேளாண் அதிகாரிகள் அமைச்சர்களுக்கும் இதில் தொடர்பு இருக்கிறதா என்பதை ஆராய வேண்டும் என கோரிக்கைகள் எழுந்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.